இருந்தது. அதுக்குரிய இது இல்ல. என்ன காரணம் சொன்னா அர்ஜுனா லோயர் வந்து அவரையும் தூக்கி உள்ள போட்டாங்க. சரி, நாளைக்கு என்னையும் தூக்கி உள்ள போடலாம், அதான் அந்த அந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நான் உள்ள போயிட்டு தான் வந்திருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப என்ன காரணம்னு சொன்னா இப்ப தாயும் சேயும் இறந்திருக்கு. இந்த மன்னார் கோட்டுல எந்த வித எந்த வித இதுவும் இல்லை. மன்னார் ஹாஸ்பிட்டல்ல எந்த வித இதுவும் இல்லை. இப்ப சொல்லுவாங்க ஒன்றும் இல்லை, ஒரே சாகிறதும் ஒரே செய்யறதும்.
ஒரு முடிவெடுத்து தாங்க.
நானே சொல்ற ஒரு விஷயம், எந்த எந்த வைப்புக்கு ஆயுதம் மொத்தம் எடுத்தாங்க. இந்த சரியான ஒரு இது ஒன்றும் இல்லை. சீசர் பண்றேன் சீசர் பண்றேன் சீசர் பண்றேன், மூன்று பிள்ளைக்கு மேல பிறையலாம். என்ன காரணம்னு சொன்னா இவங்க எல்லாம் காசை வேண்டி போட்டு மூன்று பிள்ளைக்கு மேல சீசர் தான், சீசர் சீசர் சீசர். இந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை. நேசா இருந்தாலும் டாக்டரா இருந்தாலும் கங்காணியா இருந்தாலும் மிட்பைவா இருந்தாலும் எவருக்குமே சும்மா எனக்கு நாய் கடிச்சது ஊசி, நாலு நாள் என் ஊசி என் ஊசி முடிச்சிட்டாங்க. என் ஆதாரம் என்ன இருக்கு? நாய் கடிச்சதுக்கு நாலு நாளுக்கு ஊசி போட்டு முடிக்கலுமா? முடிக்கல. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எந்த இதுவும் இல்லை.
ஹாஸ்பிட்டல் தேவையே இல்லை.
இந்த ஹாஸ்பிட்டல் தேவையில்லை. இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கணும். ஆனா இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற நான் பேரே சொல்றேன், பேரை நான் பகிரங்கமா சொல்றேன். டென் டாக்டர், பல்லு டாக்டர் அவரை வந்து எங்க வச்சிருக்கிற அவங்க பார்மசி வச்சிருக்க டென் டாக்டர். சரியா? அவர் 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 அவருக்கு என்ன பேர்? ஜோய் ஜோய். சரியா? மற்றது அவர் அங்க மூளைக்கு வச்சிருக்காரு. அவருக்கு என்ன வர்ற அவர் பேர் எனக்கு தெரியல. இங்க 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 மூளையில சீசன் டாக்டர். டேய் வாங்கடா புஞ்சாரு, ஏண்டா பயப்படுறிய? நான் பகிரங்க வச்சிடறேன். இவங்கெல்லாம் தனி தனிப்பட்ட ரீதியில காசு வைக்கிறாங்க. எவ்வளவு சொல்லுங்க? அப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபா எடுக்கிறாங்க. சரியா? ஆயிரத்தி இருநூறு. அந்த டியூஷனை கட் பண்ணுங்க, எனக்கு கோவம் வருது. இவங்க தனிப்பட்ட ரீதியில எல்லாத்தையும் உழைச்சி இன்றைக்கு வந்து இந்த இந்த பாருங்க உயிர் போயிட்டு தருவாங்களா? நான் நான் பத்து லட்சம் தரேன், ஐம்பது லட்சம் தரேன், இந்த உயிர் ரெண்டையும் தருவாங்களா?
உயிரிப்ப தருவாங்களா? ரெண்டு கோடி
தரலாது. ரெண்டு கோடி ரூபா தரல.
அஞ்சு கோடி தருவாங்களா?
வீட்டை வித்துட்டு சரி தருவோம், அது பிரச்சனை இல்லை.
சரியா? இவங்க வந்து எதுவுமே செய்ய போறது இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல்ல அவ்வளவு பெரிய மாத்தம். ஏற்கனவே நடந்த விஷயம்.
ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும்.
சரி, நான் ஏதாவது ஒன்று ஆயுதத்துறை போட்டு சொல்லியிருந்தா வணக்கம்.
இல்லை இந்த முடிவெடுக்காட்டி.
இந்த ஹாஸ்பிட்டல் இருக்க டாக்டர் அவனுக்கு மாத்தணும். வணக்கம் பணிகிற முழங்காலிருந்து பணிகிறோம்.
ஹாஸ்பிட்டலே தேவையில்லை சொல்ல போனா. தம்பி அது வாய்ஸ் கட் கொடுத்தா கொடு.
குடிச்சு போட்டு இருக்காங்க. நான் நைட்ல குடிக்க, நான் ஒரு நான் தொழில் செய்கிறேன். எனக்கு ரெண்டுக்கு மூணு வாடி இருக்கு, எத்தனை தொழில் இருக்கு எனக்கு. சரியா? அது வேற விஷயம். மன்னர் மக்கள் எல்லாம் எல்லாம் கிட்ட எல்லாம் கிட்ட எல்லாம் கிட்ட வா, எல்லாம் கிட்ட வா. எல்லாம் உள்ள வா. தீர்வு எல்லாம் உள்ள வா.
கொஞ்சம் மு-
எல்லாம் உள்ள வா. எல்லாம். இது என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னா இது தொடர்ந்து நட-
குண்டாவன கஞ்சாவை போட்டு அரெஸ்ட் பண்ணுவான் தானே.
சொன்ன தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
மச்சான் மச்சான்
அதெல்லாம் காய்க்காங்க, அதெல்லாம் காய்க்காங்க.
அண்ணே, ஆ ரைட், அப்படின்னு கொடுங்க. ஏன்னா டிவிக்கு போடுவானு.
மட்டும் சொல்றோம்.
சாரி, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. என்ன தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மன்னார் ஹாஸ்பிட்டல்ல சரியான மருத்துவ உபகரணம் ஒன்றுமே இல்லை.
எங்களுக்கு.